Hello friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். டேரக்டர் நம்மளை இன்னும் கொஞ்சம் வெறுப்பேற்றணுங்கிறதுக்காகவே நேற்று எபிசோடில் காவேரி யமுனா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை மொதல் அஞ்சு நிமிஷம் மறுபடியும் போட்டு காட்டுறாங்க. இப்போ காவேரி யமுனா கிட்ட ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் யமுனா கிட்ட நான் போய் Vijay கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. கங்கா வந்து எங்கே காவேரி போகிற அப்படின்னு கேட்கும்போது Vijay பார்க்க போகிறேன், அம்மா கேட்டால் சொல்லு நான் Vijay பார்க்க தான் போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ ரோட்டில் அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா குமரனை காட்டுறாங்க. குமரனும் நிவினும் பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஜெயில் வாசலில் நிற்கிறாங்க. இப்போ பார்த்தா நிவின் உள்ளே போய் பேசிட்டு வராரு. பார்த்தா Vijay பார்க்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்து உடனே பார்த்தா க ஜெயிலில் போட்டு அடைச்சிடுறாங்க. எல்லாம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம்னு பேசிகிட்டு இருக்கும்போதே குமரனோட ஃபோன் அடிக்குது. இப்போ காவேரி இந்த விஷயமா விசாரிக்கிறாங்க. இங்கே வர வேணாம்னு சொல்லி நிவின் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. ஆனாலும் காவேரி இல்லை வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா தாத்தா என்ன ஸ்டெப் எடுக்கிறான்னு பார்க்கலாம், நம்ம அதுக்கப்புறம் மூவ் பண்ணலாம்னு சொல்லி குமரனும் நிவினும் பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. தாத்தாவும் பாட்டியும் வக்கீலோட வந்து மேலெடுத்த ஆர்டரோட வந்து பார்க்கறதுக்கு வராங்க. இப்போ உள்ளே போய் போலீஸில் பேசுகிறாங்க. இருந்தாலும் முடியாதுங்கிற மாதிரி சொல்லி வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ வக்கீல் வந்து இதுக்கு பின்னாடி பசுபதி நிறையா கேம் விளாண்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து வெண்ணிலா உயிர் போகாமல் பார்த்துக்கணும், ஏன்னா வெண்ணிலாவுக்கு எந்த நேரத்துலையும் என்ன வேணால் ஆபத்து வரலாம், வெண்ணிலா வச்சு பசுபதி நிறையா கேம் விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த கேஸில் என்னெல்லாம் ஃபார்மாலிட்டி பிரச்சனைகள் இருக்கோ எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நம்பிராஜனை ஒழிச்சு வச்சிருக்கிறதா இருக்கட்டும், பசுபதி இதுக்கு பின்னாடி என்ன கேம் விளாட்றாங்க அப்படிங்கிறதும். ஆனால் நம்ம சைடு கேஸில் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம், ஏன்னா நம்ம சைடு உண்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வக்கீல் ரொம்ப நம்பிக்கையோடு பேசுகிறாரு. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் இப்போ அடுத்து நம்ம பெயிலுக்கு அப்ளை அப்ளை பண்ணலாம், அது கிடைக்குமா என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் குழப்பத்தோடு பேசிகிட்டு இருக்காரு. காவேரி கரெக்டாக வந்துடுறாங்க. வந்ததுக்கார பாரு நடந்த விஷயத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இப்போ பாட்டி ரொம்ப எமோஷனல் ஆகி இன்றைக்கான எபிசோடில் காவேரியை கொஞ்சம் பேசிடுறாங்க. அதாவது காவேரியால் தான் அந்த பிரச்சனைலாம் அப்படின்னு அதை காவேரியும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. தாத்தா பேச வேணாம்னு சொன்னாலும் காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் நான் Vijay யோட வாழ்க்கையில் வந்ததுனால என்னைய பழி வாங்குறேன்னு சொல்லி தானே இப்போ Vijayக்கு இப்படியெல்லாம் நிலமை வந்துருச்சுன்னு சொல்லி ரொம்பவுமே கண் கலங்கி அழுகுறாங்க. நான் கா காவேரி வந்து நான் Vijay பார்க்காம வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தாத்தா பாட்டி வக்கீல் இவங்கெல்லாம் அமுச்சு விட்டு அங்கே உட்காந்து அப்படியே கடவுள்கிட்ட வேற சொல்லி அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க, என்னால் இந்த மாதிரி நடந்துருச்சேன்னு சொல்லி. மறுபடியும் போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த கேட்டில் இருப்பாங்களா அந்த போலீஸ்கிட்ட போய் ரொம்பவுமே அழுது புலம்புறாங்க. உள்ளே இருக்க உயர் அதிகாரி வந்து அதை வந்து சிசிடிவி கேமராவில் பார்க்குறாரு. இப்போ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உடனே போய் அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. இப்போ அந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் சரி கூட்டிகிட்டு போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி பெர்மிஷன் கொடுக்குறாங்க. இப்போ காவேரி அப்படியே மெதுவாக போகிறாங்க. ரொம்ப ஸ்லோ மோஷனில் ரொம்ப எமோஷனலாக காட்டுறாங்க. இப்போ Vijay போய் பார்க்கறதுக்காக காவேரி நிற்கிறாங்க. காவேரி அங்கே உள்ளேருந்து ஜெயிலில் வர ஜெயிலேருந்து வராரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் அப்படியே இதை கண்டினியூவாகவும் காட்டுறாங்க. செம்ம எமோஷனலாக இருக்குது. நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.